காய்ஸ் எல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மலையாக தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஏன்னா கேமரா கொஞ்சம் குவாலிட்டி இல்லை கைஸ். பாதி மலை ஏறியாச்சு பாருங்க கைஸ், பெருசாக தெரிகிறது மலை. வேன் இங்கே நிற்கிது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானல் வந்திருக்கோம். இதுதான் கொடைக்கானல் போகிற வழி, பார்த்துக்கோங்க. என்ன கையில் ஃப்ராக்சரும் பார்க்குறீங்க? வேறு ஒன்றும் இல்லை, கீழே வந்துட்டேன், அதான் ஃப்ராக்சர் ஆச்சு பைக்லேருந்து. எங்கள் கேங்கோட தான் வந்திருக்கோம்.
கைஸ் பாருங்க, பாதி மலை ஏறியாச்சு.
இங்கே பாருங்க, இதான் இதான் எங்கள் வேனு.
அங்கே காய்ஸ்லாம் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கைஸ் காய்ஸ் இங்கே பாருங்க கைஸ், இதுதான் பெரிய மலை. இது எந்த கண்ணாடின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏதாவது காரு கீரு வந்தால் காரு பற்றி வண்டியெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணாடி. அங்கே பாருங்க, அவன் கீழே வந்து கையை உடச்சிட்டு வந்துட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல கீழே வந்து கையை உடச்சிக்கிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
காய்ஸ் இப்போ நம்ம பாதி மலையில நின்றுட்டு இருக்கோம் பாருங்க.
இதான் போகிற வழி, இதான் எங்கள் கேங்கு.
கார்லாம் விசுக்கு விசுக்குன்னு வந்துட்டு இருக்காங்க காய்ஸ்.
வரும்போது பார்த்து வரணும்.
இன்னொருத்தன் வேற வரலன்ட்டான், அவன் மிஸ் பண்ணிட்டாங்க காய்ஸ் இதை. சரி வாங்க போ. நம்ம நீர் வீழ்ச்சிக்கிட்ட வந்தாச்சு, வாங்க போவோம். கூலிங் கிளாஸ்லாம் நிறையா இருக்குங்க, வாங்கலான்னு பார்க்குறோம், வாங்க முடியுமா? பேசுகிற ஏதாவது காய்ஸ் பாருங்க காய்ஸ், நீர் வீழ்ச்சி.
வாங்க காய்ஸ், நீர்வீழ்ச்சி பார்க்கலாம். நான் காட்டுற வாட்டத்தை வந்து
வேற ஏய் காய்ஸ், தான் நீர் வீழ்ச்சி பார்த்துக்கோங்கள். சரியா இருக்கு காய்ஸ். காதுலாம் வேற அடைச்சிக்கிச்சுடா
ஆளுக்கு ஒரு போட்டோ இருக்கான்.
காய்ஸ். நீர்வீழ்ச்சியை பாருங்க காய்ஸ், சரியா இருக்கு. வாட்டர் ஃபால்ஸ் செம்மையா இருக்கு காய்ஸ். ஏ ஏறின்றா இங்க வர்றா. ஏய்
எங்க அது இல்லையா? மீன் காணோம்.
காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ், வாட்டர் ஃபால்ஸு அருவியை பாருங்க காய்ஸ், தண்ணி ஊத்துது காய்ஸ். கூலிங் கிளாஸ் வாங்க போறோம். இங்க பாருங்க, இவன் யாரா, இவன் பேர் என்னடா சொல்றா? ஏய் யூடியூப்ல வருவாடா சொல்றா.
ஆதி ஆதி கேசவன்,
அவ்வளோதான்டா.
ஆதி கேசவன் பேதி கேசவன்
<laughs> கைஸ் கூலிங் கிளாஸ், சாப்பாடு கடைலாம் இருக்கு.
வாடா தம்பு நம்ம
ஏய் எங்கடா அவங்க வர? தேருக்கு வர தேருக்கு வர கடை.
கண்ணாடி வாங்க ஒரு
கண்ணாடி வாங்குறதுனா இல்லை, சும்மா போட்டு பார்க்க.
கூலிங் கிளாஸ்
எல்லாம் கையை வச்சு அடிப்பாங்க.
கட்டு நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு மச்சான். ஆ எவ்வளோங்க அது?
நூறுரூவா.
ஏய் அது மாரி இருக்கா மச்சான்? இதே மாதிரி ஃபுல்லாக ஒயிட் கலர்.
வேறு
இன்னும் நான் போட்டு பார்க்குறேன்.
நீ ஒன்று எடுத்து பாரு சும்மா.
ஆ, இன்னும் நான் போட்டு பார்க்குறேன்.
காய்ஸ் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நம்மளுக்கு.
நம்ம அதில் போய் பார்க்குவோம்.
இந்த கண்ணாடி நல்லா இருக்கான்னு பாருங்க. நல்லா இல்லையா? ஏய் எங்கடா இந்தடா வச்சுட்டு வந்துடுறீ.
அண்ணா பாருண்ணா.
இந்த கண்ணாடி உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க காய்ஸ்.
வாங்க.
எப்படி நல்லா இருக்கும் அதுவும் தெரியும், பரவாயில்ல சொல்லுங்க. பாருங்க சேட்டை பண்ணிட்டு இருக்கு கைஸ், சொரிஞ்சிட்டு இருக்கு. கண்ணாடியை பிடிங்கிட்டு போக போகுது பாரு. கைஸ் இங்க பாருங்க கைஸ், குரங்கு வேற இங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் எடுத்த மாரி என்னை எடுத்து என்ன செருப்பால அடிக்கும்.
இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க போவோம். வேனில் போய் ஏற போகிறோம். ஏறுவோம். முன்னாடி போயிட்டு இருக்காங்க கைஸ். வேனில் ஏற போகிறோம். வாங்க ஏறும். சாப்பிட போகிறோம். இடைவேளை இடைவேளை கைஸ். போயிட்டு சாப்பிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம். வாங்க. இவன் வேற இங்கே நின்றுட்டு இருக்கான். வாடா ஏய்.
போ போ வரம்போ.
ஏன் கைஸ் இங்கே பாருங்க நிறையா இருக்குது பூச்செடிலாம் பாருங்க, விதவிதமான பூச்செடிலாம் இருக்குது கைஸ்.
வாங்கியிருக்கோம் உன் பட்டு போகிறோம்.
இங்கே பாருங்க கைஸ், அங்கே மலையை பார்த்தீங்களா, வெறித்தனமாக இருக்குது கைஸ்.
ஏய் மயிறு எங்கடா போற நீ? சி வாடாங்க. நான்
சூப்பரான இடம் கைஸ். இங்கே பாருங்க இந்த ரோஜா பூவை,
இங்க அவர்கிட்ட செல்லு வாங்கிருக்கேன்டா, ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துட்டு போடா.
இந்த ரோஜா பூவை பாருங்க கைஸ், வெறித்தனமாக இருக்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. தயிர் சாதம் சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு இப்போ போய் கிளம்ப போகிறோம். அடுத்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம். இங்கே வியூஸ் செம்மையாக இருக்குது கைஸ். எப்படியும் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா புகை மூட்டை மட்டும் தெரியும் கைஸ். வெயிலில் இந்த சைடு நின்னா தான் தெரியும் ஒழுங்கா. சூப்பராக இருந்தது தயிர் சாதம். இப்போ அடுத்த இடத்துக்கு கைஸ் நம்ம கொடைக்கானல் உச்சியில் ஏறிட்டுங்க.
அது கேட்டதுக்கு அது ஒரு பில்டிங்.
ஏ சவானா
ஏ அங்க ப்ரோ புள்ளியா
மான பாருடா, அங்க பாரு, மயில பாரு,
அங்க எங்கன்றானே எதுவும் இல்லை.
அங்க பாரு கும்கி இல்லையா?
மச்சான் போட்டோ எடுத்துரு மச்சான். அப்படியே
இரு மச்சான், வீடியோ வீடியோ.
நம்ம இருக்கிறதுல உச்சி மலைக்கு வந்துட்டோங்க. உச்சியில் ஏறி வந்துட்டோங்க. பாருங்க கைஸ், ஃபுல்லாக வெறும் மலையாக இருக்குங்க. இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குது. நிறைய பேர் நிற்கிறாங்க கைஸ் இங்கே. அங்கே வருங்க லைட் ஹவுஸ் மேலே ஏறி நின்று வியூ பாயிண்ட்டை பார்க்குறாங்க. பாருங்க கைஸ், ஃபுல்லாக மலை. நம்ம ஃபோனில் ஒன்றும் தெரியாது. மாடு நிற்கிது காலை ஃபுல்லாக நிற்கிறாங்க கைஸ். கைஸ் இங்கே ஒரு காளை நிற்கிது. அங்கே பாருங்க கைஸ், என்னன்னு தெரியல. இங்கேருந்து புறப்பட்டாச்சு கைஸ். பரசுராமன்டா. ஏய் காய்ஸ், இதுதான் குகை. இதான் குகைன்னு என்கிட்ட சொன்னாங்க. பாவம் பாருங்க கைஸ், மரத்து வேரெல்லாம். என்னடா இது மரம் மரம் வேற பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு. ஏய்
அதை ஏன் பிடிக்கிறேன்னு கேக்குறான். அதுக்கிட்டே என்ன வேலை காட்டுறீங்க?
என்னதான் குடிச்சான்?
ஆ குத்தியா
பாருங்க கைஸ், படிக்கட்டும் மரத்துல கட்டி வச்சிருக்காங்கடா. கைஸ் இதான் குகை.
என்னடா குகை? ஏடா இதான் குகையாடா?
தெரியலையே. பாருங்க கைஸ் வியூ, அங்க வியூ செம்மையா இருக்கு. இந்த இடத்துல வியூ செம்மையா இருக்கு.
காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ்.
இந்த மணி யாரோட ஆட்டையப்பட்டது?
இப்படியெல்லாம் இருக்கு மாப்பிள்ள. இந்த எவ்வளவு அடிக்கு மேல, பல லட்சம் அடிக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். மணலம் கிடைக்கிறான் வந்து.
ஒரு திரும்ப
ஏ தலை
நில்றா நில்றா.
ஏய் கை குரா.
ஏய் கை குடுறா. ஏய் கை கொடுத்தா கையை கடிச்சிரும். காய்ஸ் இதான் பாருங்க, ரொம்ப ஹைட்ல நிற்கிறோங்க. பார்த்தாலே தெரியும்.
ராமர் சேனல் போட்டேன்.
அருணு இங்க பாத்தியா
தனியா போற மாதிரியா? அந்த மாதிரி தான்.
காய்ஸ், நம்ம காய்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஃபாரின் கேர்ள்ஸ் எல்லாரும் பார்த்துக்கோங்க. அவன் லவர் தான் அங்க பாரு போட்டோ எடுக்கிறான். எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை போல.
ஃபோட்டோ எடுக்கிறேன். ஏ தம்பி இங்க பாருப்பா. தம்பி இல்லையாடா அவன்.
எல்லாம் வெளியூர், எல்லாம் பார்த்துக்கோங்க. கேரளா வடநாட்டுக்காரங்களாம் இங்கே தான் இருக்காங்க.
வடநாட்டு வடக்கன்ஸ்லாம் இங்கே தான்ப்பா அதிகமாக இருக்காங்க, பார்த்துக்குங்க.
போமா
கூப்பிடுறாங்க, வா வா வா.
யாரு கூப்பிடுறா? மேஸ்திரியா?
மேஸ்திரி தான். காய்ஸ் இந்த இடத்துலேருந்து போக போகிறோம். சீக்கிரம் போங்க, ஏன் நிற்கிறீங்க?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சிஸ்டர்கிட்ட போயிட்டு ஒரு ஃபோட்டோ ப்ளீஸ்ன்னு கேட்டு பார்ப்போம்.
அவங்கள்ட்ட போயிட்டு பேசி ஃபோட்டோ எடுக்க போகிறானா. அங்கே பாருங்க சண்டை போட்டுக்குது.
மச்சான் மச்சான்
ஒன்னும் தேவையில்ல மச்சான்.
பயந்தோட வாயா என்னது?
காய்ஸ் இங்கே பாருங்க சண்டை. இங்கே ஒரு சண்டை அங்கே வர்றா. ஹை இங்கேருந்து நம்ம போக போகிறோம். பாருங்க வெறும் கப்புள்ஸாக வராங்க.
நம்ம தான் என்ன சிங்கிளாக சுற்றிட்டு இருக்கோம்.
வந்தால் யாரையாவது கூப்பிட்டு வாங்க, நம்ம சிங்கிளாக சுற்றுறதுலாம் கடுப்பாக இருக்குங்க இங்கே.
என் கேரகம் இவன் கூட சுற்ற வேண்டியதாக இருக்கு.
ஆமாங்க இங்கே பாருங்க தலைவனே சிங்கிளாக தான் போயிட்டு இருக்கான். தலைவன் இல்லை அது,
உமா சிங்கிள்.
கண்ணுலாம் செவப்பாக இருக்கு. என்னடா கைஸ் வேன்லேருந்து இறக்கி விட்டாங்க.
சுத்திட்டு இருக்கோம்.
நாலு மணிக்கு தான் வேன் எடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. கொடைக்கானல் உச்சியில் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கோம். பாருங்க முன்னாடி போயிட்டுருக்கான். நாங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து எங்கள் சாரு கூப்பிட்டு வந்திருக்காரு. பலூன் சுடுற இடம்.
அந்தாண்ட படகு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க கைஸ். படகு கேட்டால் நூறுரூவான்றான் அரை மணி நேரத்துக்கு. அதில் எதுக்கு ஏறிக்கிட்டுன்னு தோணுது. ஃபுல்லாக கடையாக சாக்லேட் கடையாக இருக்குது கைஸ். பாருங்க பசங்கள்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. பாருங்க கைஸ், போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க அந்தாண்ட. கைஸ் ஒரு வழியாக கொடைக்கானல்லேருந்து வந்துட்டோம். இப்போ பழனிக்கு போயிட்டுருக்கோங்க. அந்த வீடியோ நாளைக்கு வரும், பழனி வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நாளைக்கு உங்களை பழனி வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பை பாய்.